சத்தியவசனம், இது தேவனின் வசனம். சத்தியவசனம், இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
சத்தியவசனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் பங்காளர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் எங்களது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் சுசி பிரபாகரதாஸ் அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரம் குவித்து நன்றி சொல்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரம் குவித்து நன்றி சொல்கிறோம். சாசனீனி பாப்ப மாம காம பாணிசா, சாசனீனி பாப்ப மாம காம கசாசா. இன்பத்திலும் துன்பத்திலும் நம் அருகே இன்னல் நீக்கி நல்ல மேய்ப்பர் நடத்தி வந்தார். இன்பத்திலும் துன்பத்திலும் நம் அருகே இன்னல் நீக்கி நல்ல மேய்ப்பர் நடத்தி வந்தார். இம்மட்டும் நன்மை செய்த கர்த்தர் அவர், இனிமேலும் நடத்திடுவார் நம்பிடுவோம். இம்மட்டும் நன்மை செய்த கர்த்தர் அவர், இனிமேலும் நடத்திடுவார் நம்பிடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். ஆண்டவரின் நாமத்தை நாம் உயர்த்திடுவோம், அவர் வருகை காயத்தம் செய்திடுவோம். ஆண்டவரின் நாமத்தை நாம் உயர்த்திடுவோம், அவர் வருகை காயத்தம் செய்திடுவோம். அழிகின்றார் மாந்தர்கள் விரைந்திடுவோம், அகிலமெங்கும் நற்செய்தி உரைத்திடுவோம். அழிகின்றார் மாந்தர்கள் விரைந்திடுவோம், அகிலமெங்கும் நற்செய்தி உரைத்திடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். லால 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 லா. லால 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 லா. லால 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 லா.
சங்கீத புஸ்தகம் 65ஆம் சங்கீதம் 11. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். சத்திய வசன நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள். உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், நன்றி கூறுகிறோம். உங்களுக்காக நாங்களும் ஜெபித்து வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துதலை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆண்டிலே ஆண்டவர் நடத்தின ஆண்டவர் வருகிற புத்தாண்டிலும் உங்களை வல்லமையாய் அவர் நடத்துவாராக. சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 11வது வாக்கியத்திலே சங்கீதக்காரனுடைய சங்கீதத்திலே இவ்வாறு அவன் பாடின அந்த சங்கீதத்திலிருந்து நான் வாசிக்கிறேன்.
வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற ஆண்டவர் என்கிற அந்த வார்த்தையின் தொடர் அந்த வசனத்திலே காணப்படுகிறது. ஆகவே நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? நாம் எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி. எதிர்காலமானது ஒரு மறைபொருளாக இருக்கிறது. எதிர்காலமானது எப்படி இருக்கும் என்கிற ஒரு திகைப்பு, வியப்பு, அதே சமயத்திலே ஆச்சரியங்கள், எதிர்பார்ப்புகள் நம்முடைய வாழ்விலே காணப்படுகிறது. ஆண்டவர் தாமே புத்தாண்டை உங்களை நன்மையினாலே முடிசூட்டி அலங்கரிப்பாராக. இந்த புத்தாண்டை சந்திப்பதற்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் காரியம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே நினைவூற வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ரிமெம்பரிங் என்று சொல்வார்கள். சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 2வது வாக்கியம் சொல்கிறது, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே என்று சங்கீதக்காரனுடைய வார்த்தை மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். மனிதர்களுக்கு மறதி அதிகமாய் வருவது உண்டு. தெய்வத்தை மறக்கிறார்கள், உதவி செய்தவர்களை மறக்கிறார்கள், தங்களை தூக்கிவிட்ட மனிதர்களை கூட மறந்து விடுகிறார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம் என்ன? கர்த்தரை மறக்கக்கூடாது என்பதுதான். இதைத்தான் சங்கீதம் 103ஆம் சங்கீதத்திலே 2 அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து விடாதிருங்கள். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவேளை கடந்த வருடத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களையும் நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்று காரியங்களை நான் சொல்லுகிறேன். Remember how God has sustained you. ஆண்டவராகிய கர்த்தர் என்னையும் உங்களையும் தாங்கினதை நாம் மறந்துவிடக்கூடாது. 1 ராஜாக்களின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 19ஆம் அதிகாரம் 4வது வாக்கியத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே எலியா என்கிற ஒரு தீர்க்கன் அவன் ஜெபித்தான். வானத்திலிருந்து தேவன் அக்னினாலே பதில் கொடுத்தார். ஆனால் அதே ஆண்டவர் என்ன செய்தார்? அவனை கொண்டு பராக்கிரம காரியங்களை செய்தார். கள்ள தீர்க்கர்களையும் பாகால்களுடைய ஊழியர்களையும் அவன் கொன்று போட்டான். ஆனால் வேத வசனத்தை வாசித்தால் அங்கே ஆகாப் என்கிற ராஜாவின் மனைவி யேசபேல் அவனை மிரட்டுகிறாள். அவனுடைய ஜீவனுக்கு ஆபத்து என்பதை சொல்லாமல் சொல்லிவிடுகிறாள். இதை கேட்ட எலியா தைரியம் நிறைந்த மனிதன், தேவ ஆவினால் பெற்ற ஒரு மனிதன். சாதாரணமான ஒரு பெண்ணுக்கு பயந்து வனாந்தரத்திலே நடந்து சென்று சூறைச்செடியிலே படுத்துக்கொண்டு அவன் ஜெபிக்கிறான். கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறான். அருமையானவர்களே, இந்த இடத்திலே எலியா ஒரு காலத்தில் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவன். பிற்காலங்களிலே அந்த யேசபேல் என்கிற ராணியின் மிரட்டதினாலே சோர்ந்து போனவன்.
அவனுடைய வாழ்க்கையிலே விடாய்த்து போனவன், அவனுடைய வாழ்க்கையிலே மன அழுத்தத்திலே தொய்ந்து போனவன். அப்படிப்பட்ட மனிதனை ஆண்டவர் அவனை உயிர்ப்பித்தார், தாங்கினார், எடைபட்டார், அவனுக்கு ஆகாரம் கொடுத்தார், அவனுக்கு வார்த்தைகள் மூலமாய் தம்மை வெளிப்படுத்தினார், அவனை கொண்டு தாம் செய்ய விரும்புகிற திட்டத்தையும் சொன்னார். ஆகவே தான் சொல்கிறேன், ஆண்டவர் எலியாவை எவ்வாறு தாங்கினாரோ அதே போல என்னையும் உங்களையும் கடந்த காலங்களில் எத்தனையோ அழுத்தங்கள், எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ சோர்வுகளிலே நம்மை தாங்கி வருகிறார். அது மாத்திரமா, ஆண்டவராகிய கர்த்தர் கடந்த காலங்களிலே நம்மை காப்பாற்றினார். அதை நாம் நினைவுகூர வேண்டும். Remember how God has protected you என்று சொல்லலாம். அதாவது தேவன் நம்மை எவ்வளவு அழகாக பாதுகாத்தார். என்னுடைய வாழ்க்கை நான் திரும்பி பார்க்கிறேன், வியாதியிலிருந்து என்னை பாதுகாத்தார். அதே சமயத்திலே அநேக விபத்துகளிலிருந்து என்னை பாதுகாத்தார். அதே சமயத்திலே அநேக மிருகங்கள் அவைகளிலிருந்து என்னை பாதுகாத்தார். இதே போல உங்களையும் எத்தனையோ காரியங்களிலே அவர் பாதுகாத்திருக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தர் உண்மையாகவே தம்முடைய தாசர்களை அல்லது தம் பிள்ளைகளை வியாதியிலிருந்து காப்பாற்றுகிற ஆண்டவராய் இருக்கிறார். அதே சமயத்தில் அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால், பவுல் சென்ற கப்பல் அங்கே உடைந்து போனது. அங்கே கப்பல் இருந்த பவுலையும் பவுலோடு இருந்த மனிதர்களையும் ஆண்டவர் காப்பாற்றினார். அப்போஸ்தலர் 28 அங்கே அந்த தீவிலே போய் அவர்கள் ஒதுங்கும் போது அந்த குளிருக்காக நெருப்பை கொளுத்த அங்கே சுள்ளிகள் அல்லது கம்புகளை பொறுக்குகிறார்கள். அதிலே பவுலும் ஈடுபடுகிறார். ஆனால் பவுலுடைய கையை ஒரு சர்ப்பம் கவ்விக்கொண்டது, கடித்து விட்டது. பவுல் அதை உதறி விடுகிறான். இவன் உண்மையாகவே தேவ தண்டனை பெற்ற ஒரு மனிதன், ஆகவேதான் சர்ப்பம் கடித்தது, அவன் இறந்து விடுவான் என்று எண்ணும் பொழுது அவன் மடியாதபடி இருந்ததினாலே அவனை குறித்து மக்களுக்குள்ளே வேறு சிந்தையாய் மாறியது. சர்ப்பத்தின் அந்த கொடு பிடியிலிருந்தும் அப்போஸ்தலனாகிய பவுலை காப்பாற்றினார். அருமையானுள்ளே, தேவனுடைய கரம் என்னோடு உங்களோடு கூட கடந்த ஆண்டில் இருந்ததினாலே எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ விக்கினங்கள், எத்தனையோ விசனங்களிலிருந்தெல்லாம் நம்மை அவர் காப்பாற்றியிருக்கிறார். ஆகவே தேவனுடைய கிருபையினாலே நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு காரியம் என்ன? நம்மை தாங்கினதை நினைவுகூற வேண்டும். அதே சமயத்திலே நம்மை பாதுகாத்ததை நினைவுகூற வேண்டும்.
தேவனாகிய கர்த்தர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகளை சந்தித்ததை நினைவுகூர வேண்டும். Remember how God has provided for you. நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுக்கும் எனக்கும் என்னுடைய வாழ்விலும் ஊழியத்தின் காரியங்களிலும் எத்தனையோ தேவைகளை சந்தித்தார். ஒருவேளை உடல் ரீதியான தேவைகள், உடை ரீதியான தேவைகள், ஊழியத்தின் சார்பான தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறவர் ஆண்டவராயிருக்கிறார். அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தெய்வமாயிருக்கிறார். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 7 பாருங்கள். ஒரு விதவை, அவள் தீர்க்கதரிசியின் மனைவியாயிருந்தாள். தீர்க்கதரிசி மரித்து போனான். ஆனால் அந்த விதவைக்கு 2 புத்திரர்கள் இருந்தார்கள். ஆகவே கடன் கொடுத்தவன் கடன் வாங்கின அந்த நிலைக்காக 2 குமாரர்களை அவன் பெற வரும்பொழுது தான் இந்த விதவை பெண் தீர்க்கனிடத்தில் வருகிறாள். தீர்க்கனிடத்தில் வந்து சொன்னபோது தீர்க்கன் சொன்ன காரியங்களை அவள் செய்து கீழ்ப்படிந்த போது அவளுடைய கடன் பாரமெல்லாம் ஒளிந்தது. அவளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் மிகுந்தது. ஆகவே அருமையானவர்களே, இந்த புத்தாண்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். நாம் நினைவுகூர வேண்டும். எதை நினைவுகூர வேண்டும்? தேவன் நம்மை தாங்கினதை நினைவுகூர வேண்டும். தேவன் நம்மை பாதுகாத்ததை நினைவுகூர வேண்டும். தேவன் நம்முடைய தேவைகளை சந்தித்ததை நினைவுகூர வேண்டும். ஆகவே தேவன் நம்மை சந்தித்ததை நினைவுகூர வேண்டும். முதல் காரியமாக அங்கே நினைவுகூர வேண்டும் என்று சொன்னேன். ரெண்டாவது காரியமாக நம்முடைய வாழ்க்கையில் ரீஃபோக்கஸிங், அதாவது கவனத்தை மறுபடியுமாக சரியாக கவனத்தை நாம் திருப்ப அழைக்கப்படுகிறோம். அநேக சமயங்களிலே நம்முடைய கவனங்கள் செதறி விடுகிறது. நன்றாக படித்து கொண்டிருக்கிற ஒரு மாணவி கொஞ்சம் காலகட்டத்திலே கவனம் செதறியதினாலே அவருடைய மதிப்பெண்கள் குறைந்து விடுகிறது. அவள் பரீட்சையிலே தோற்று விடுகிறாள். ஊழியத்திலே நன்றாக செய்ய ஆரம்பித்த மக்கள் ஊழியத்தின் பாதையை விட்டுவிட்டு பல்வேறு நிலைகளிலே கவனத்தை திருப்பும்போது ஊழியத்திலே வல்லமையும் அதே சமய பிரசன்னத்தையும் அங்கு ஆண்டவருடைய அற்புத செயலையும் அவர்கள் இழந்து விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய கவனம் சிதைந்திருக்கலாம், அல்லது குறைந்திருக்கலாம், அல்லது திசை திருப்பப்பட்டிருக்கலாம். நம்முடைய குடும்ப வாழ்வை குறித்து நாம் கட்டி எழுப்பதிலே கவனம் சிதைந்து இருக்கலாம் அல்லது திசை திருப்பப்பட்டிருக்கலாம். நாம் செய்கிற தொழிலில் கூட ஆரம்பத்தில் இருந்த உற்சாகமானது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கடந்து போயிருக்கலாம். நம்முடைய சரீர சுகத்தை பேணுவதில் உள்ள கவனம் உண்மையாகவே அதிலே சிதைந்து போயிருக்கலாம். நம்முடைய திருச்சபையினுடைய பணியிலே அந்த ஆர்வத்திலே அந்த ஆர்வ உற்சாகத்தில் உள்ள காரியங்கள் கூட குறைந்து திசை திருப்பப்பட்டிருக்கலாம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல இடங்களிலே நம்முடைய கவனமானது சிதைந்திருக்கிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் திருமறையிலிருந்து நம்ம கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன? நம்முடைய கவனத்தை மறுபடி ரீஃபோக்கஸ் பண்ண அழைக்கப்படுகிறோம். பிலிப்பியர் நிருபத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் புரட்டலாம். அந்த 3ஆம் அதிகாரம் அதிலே 13-14 வரை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் தான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி நான் ஓடுகிறேன் என்கிற அந்த பொருளிலே அந்த வசனத்தை சொல்கிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1 பாருங்கள். நாம் அவரை நோக்கி விசுவாசத்தை துவக்கிறோரும் முடிக்கிறோமாகிய அவரை நோக்கியே நாம் ஓட நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த புத்தாண்டிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? ரிமெம்பரிங், நாம் நினைவுகூர வேண்டும். ரீஃபோக்கஸிங், அதாவது மறுபடியுமாக நம்முடைய கவனத்தை திருப்ப அழைக்கப்படுகிறோம். நாம் எந்த இடத்திலே கவனத்தை குவிக்க வேண்டும்? முதல் காரியம் என்ன? தேவன் மேலே நம்முடைய கவனத்தை நாம் குவிக்க வேண்டும். அநேக சமயங்களிலே சூழ்நிலைகள் மேலே, மனிதர்கள் மேலே, பொருட்கள் மேலே, ஐஸ்வர்யத்தின் மேலே நம்முடைய கவனமானது குவிக்கப்பட்டு விடுகிறது. அது இயற்கையான ஒரு சோதனை தான். ஆனால் ஒரு காரியத்தை சொல்கிறேன், refocus your eyes on God. ஆண்டவர் மேலே உங்கள் கவனத்தை நீங்கள் குவிக்க வேண்டும். மார்க் நற்செய்தி நூல் 4ஆம் அதிகாரம் 36-41 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். இதில் மார்க் 4ஆம் அதிகாரம் 38 புயல் அடிக்கிறது, காற்று அங்கு வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது. படகிலே ஆண்டவராகிய இயேசுவானவர் தங்கியிருக்கிறார். அவர் நித்திரையா இருக்கிறார். சீடர்கள் ஆண்டவரை எழுப்பி, நாங்கள் மடிந்து போவதை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று சொன்னார்கள். காரணம் என்ன? இவர்கள் புயலின் மேலே தங்கள் கண்களை பதித்தார்கள், சூழ்நிலைகளின் மேல் கண்களை பதித்தார்களே தவிர, ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவகுமாரன், அவராலே முடியாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த அறிவை அவர்கள் மறந்தார்கள், இழந்தார்கள். ஆகவே தான் சொல்கிறேன், ஆண்டவர் மேலே கவனம் வைத்தால் நம்முடைய வாழ்க்கையிலே புத்தாண்டானது உண்மையாகவே நன்மையால் முடிசூட்டப்படும். இது மிக முக்கியமான ஒரு காரியமாகும். அடிக்கடி என் வாழ்விலே, உங்கள் வாழ்விலே, நம் வாழ்க்கையிலே நம்முடைய கவனமானது ஆண்டவரை விட்டுவிட்டு உலகத்தை நோக்கி போய்விடுகிறது, அல்லது சூழ்நிலைகளை நோக்கி போய்விடுகிற அந்த நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அதே சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை குறித்து நாம் கவனம் வைக்க வேண்டும் என்றால், நேர்மறையான எண்ணங்களை குறித்து நாம் கவனம் வைக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 8 நீங்கள் கவனமாய் வாசித்து பாருங்கள். நல்லது எதுவோ, புகழ் எதுவோ, புண்ணியம் எதுவோ, கீர்த்தி எதுவோ என்று சொல்லி ஒரு பட்டியலையே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இவைகளை குறித்தே நீங்கள் சிந்தித்து கொண்டிருங்கள். அதாவது ரீஃபோக்கஸ் ஆன் the positive என்று சொல்லலாம். அநேகருடைய வாழ்க்கையிலே எதிர்மறையான காரியங்களையே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேர்மறையான காரியங்களையே நாம் எண்ண அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை நம்புகிற நாம் ஆண்டவருடைய வசனத்தின் அடிப்படையிலே நேர்மறையான எண்ணங்கள் உள்ள மக்களாக வாழவே ஆவியானவர் விரும்புகிறார். எம்மாவூர் சீடர்கள் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசுவானவர் அவர்களோடு சென்று நடந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஏன் துக்கத்தோடு இருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது அவர்கள் சொன்ன ஒரு காரியம் என்ன? இதோ நீர் அந்நியரா என்று சொல்லி எருசலேமிலே நடந்த அந்த துக்க நிகழ்ச்சியை சொல்கிறார்கள். அவர் இறந்து போனார், அவர் மடிந்து போனார் என்று சொல்லி அவர் மேல் இருக்கிற நம்பிக்கை முடிந்து போன நிலையிலே அவர்கள் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, ஆனால் ஆண்டவராகிய இயேசுவானவர் அவர்களை கடிந்து கொண்டது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு திருமறையிலிருந்து அநேக வசனங்களை எடுத்து காட்டுகும் பொழுது அவருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்ததாக பின்னாலே சொல்கிறார்கள். இதை லூக்கா 24ஆம் அதிகாரம் 24இலும் லூக்கா 24ஆம் அதிகாரம் 27இலும் நாம் காண முடிகிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில refocus your eyes on God, ஆண்டவர் மேலே நம்முடைய கண்களை மறுபடியும் குவித்து வையுங்கள். Refocus on the positive thinking. அதான் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லும் பொழுது தப்பாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆண்டவருடைய வசனத்தை சார்ந்த அந்த நேர்மறையான எண்ணங்களையே நான் சொல்ல விரும்புகிறேன். தீய நோக்கம் பாவமாம், தீமை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா, நன்மை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த புத்தாண்டிலே ஆண்டவர் வருஷத்தை நன்மையால் முடிசூட்ட வேண்டும் என்றால் ரிமெம்பரிங், நினைவுகூர வேண்டும். ரெண்டாவதாக ரீஃபோக்கஸிங், அதாவது மறுபடியும் நம்முடைய கவனத்தை திருப்ப குவிக்க அழைக்கப்படுகிறோம். கடைசி ஒரு காரியம் என்ன? ரீஸ்டார்டிங், அதாவது மறுபடியும் தொடங்க வேண்டும். அதாவது சிலர் ஓடுகிறார்கள், அவர்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது பிரச்சனை வந்து விடுகிறது, ஒதுங்கி முடங்கி விடுகிறார்கள். ஏன் எலியாவும் யேசபேலுடைய காரியத்தை கண்டு முடங்கி போனானே, அதே போல அநேகர் தங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலே, திருச்சபை பணிகளிலே, ஊழிய காரியங்களிலே, நேர்மையான பணிகளிலே பிரச்சனைகள், சோதனைகள், எதிர்ப்புகள் வரும்போது அவர்கள் முடங்கி விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய ஊழியனாகிய நான் ஆண்டவருடைய திருவசனத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு சொல்கிற செய்தி என்ன? ஓடுங்கள், மறுபடியும் ஓட முற்படுங்கள். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1 பாருங்கள். அவரை நோக்கி நாம் ஓடக்கடவோம், பாவத்தையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, மறுபடி ரீஸ்டார்ட் பண்ண வேண்டும். ஒரு வாகனத்திலே பயணம் செய்கிறோம், வாகனம் அந்த எந்திரம் நின்று விடுகிறது, ஆனாலும் முயற்சித்து மறுபடி ரீஸ்டார்ட் பண்ணுகிறோம்.
மறுபடியுமாக அது ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஆகவே வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீங்கள் ஓய்ந்து விடாதிருங்கள். ரீஸ்டார்ட் பண்ண, உங்களை புதுப்பிக்க, மறுபடியும் ஓட செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தராயிருக்கிறார். ஆகவே ரீஸ்டார்ட் டெஸ்டிங் வித் காட் என்று சொல்லலாம். அதாவது ரீஸ்டார்ட் டெஸ்டிங் காட், அதாவது தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே நாம் மறுபடி புதுப்பித்து ஓட அழைக்கப்படுகிறோம். அருமையானுள்ளே, பேதுரு என்பவன் தேவ மனுஷன். ஆனால் ஆண்டவரை மறுதலித்தான். ஆனால் மறுதலித்த பிற்பாடும் ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கிறார். அப்படி கேட்ட மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மறுமதிப்பீடு செய்து தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் அவன் ஓடுவதற்குரிய வாய்ப்பை தருகிறார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி தனக்காக அவன் மடிய போகிற அந்த செய்தியை சொல்கிறார். யோவான் 21:17 இதை காண முடிகிறது. அதே சமயத்தில் லூக்கா 22:62 பாருங்கள், அங்கே பேதுரு மனங்கசந்து அழுதான். அந்த மனிதனை ஆண்டவர் மறுபடியும் உயிர்ப்பித்த நிலையை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே ஆன்மீகத்திலே தொய்ந்து போயிருக்கலாம், பின்வாங்கி போயிருக்கலாம், மறுதலித்து போயிருக்கலாம், துணிகரமான பாவங்களிலே விழுந்திருக்கலாம், தெய்வத்துக்கும் உங்களுக்கு இடையில் உள்ள நம்பிக்கையிலே நீங்கள் தடுமாறி இருக்கலாம். பயப்படாதிருங்கள். உங்களை ரீஸ்டார்ட் பண்ண ஆண்டவர் இந்த நாட்களில் வாய்ப்பை தருகிறார். தோமாவுக்கு இந்த வாய்ப்பை தந்தார். ஆகவே தான் தோமா சொன்னான், என் தேவனே, என் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி அறிக்கையிடுகிறார். அதே சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே restart your daily time with God, அதாவது ஆண்டவரோடு உள்ள அந்த நேரத்தை நாம் புதுப்பிக்க வேண்டும். அநேகர் ஜெபித்து பல வருடமாயிருக்கலாம், அநேகர் வேத வாசித்து பல வாரங்களாயிருக்கலாம், அநேகர் தேவ ஆலயத்துக்கு சென்று பல நாட்களாயிருக்கலாம். மறுபடியுமாக நீங்கள் ஆண்டவரோடு நேரத்தை ஒதுக்குங்கள், வேதத்தை வாசியுங்கள், ஆண்டவரோடு நடந்து செல்ல முற்படுங்கள். அப்படி செல்லும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வருடத்தை நன்மையால் அவர் முடிசூட்டுகிற வல்லமுள்ளவராயிருக்கிறார். 139ஆம் சங்கீதம் 1, 139ஆம் சங்கீதம் 24 வாசித்து பாருங்கள். வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து, அப்படியானால் அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையை மறுமதிப்பீடு செய்து சோதித்து பார்த்து நம்மை புதுப்பித்து அவரண்டை நெருங்க நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே ஆண்டவர் நன்மையால் முடிசூட்டுவதற்கு மூன்று அடிப்படை காரணங்கள் நினைகூற வேண்டும். அதே சமயத்தில் கவனத்தை புதுப்பிக்க வேண்டும், குவிக்க வேண்டும். மூன்றாவதாக அவரோடு மறுபடியும் ஓட முற்பட வேண்டும். கண்களை மூடி நாம் பிரார்த்தனை செய்வோம். ஜீவனுள்ள பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த செய்தியை கேட்ட மக்களை ஆசீர்வதித்து தாரும். இந்த புத்தாண்டை நன்மையினாலே எங்களை நிரப்பி நன்மையினால் இந்த வருடத்தை முடிசூட்ட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் நினைவுகூரவும், ஆண்டவரே எங்கள் கவனத்தை மறுபடி புதுப்பிக்கவும், மறுபடி உம்மோடு சேர்ந்து எங்கள் ஆன்மீக வாழ்க்கையிலே உம்மோடு ஓடவும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் கிருபையும் தாரும். இந்த தீர்மானம் செய்த மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். சாசனீனி பாப்ப மாம காம பானிசா, சாசனீனி பாப்ப மாம காம கசாசா. இன்பத்திலும் துன்பத்திலும் நம் அருகே இன்னல் நீக்கி நல்ல மேய்ப்பர் நடத்தி வந்தார். இன்பத்திலும் துன்பத்திலும் நம் அருகே இன்னல் நீக்கி நல்ல மேய்ப்பர் நடத்தி வந்தார். இம்மட்டும் நன்மை செய்த கர்த்தர் அவர், இனிமேலும் நடத்திடுவார் நம்பிடுவோம். இம்மட்டும் நன்மை செய்த கர்த்தர் அவர், இனிமேலும் நடத்திடுவார் நம்பிடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம், கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். ஆண்டவரின் நாமத்தை நாம் உயர்த்திடுவோம், அவர் வருகை காயத்தம் செய்திடுவோம். ஆண்டவரின் நாமத்தை நாம் உயர்த்திடுவோம், அவர் வருகை காயத்தம் செய்திடுவோம். அழிகின்றார் மாந்தர்கள் விரைந்திடுவோம், அகிலமெங்கும் நற்செய்தி உரைத்திடுவோம். அழிகின்றார் மாந்தர்கள் விரைந்திடுவோம். அகிலமெங்கும் நற்செய்தி உரைத்திடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம். கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம். கண்ணீரோடு கரங்குவித்து நன்றி சொல்கிறோம். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.
சத்தியவசனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் பங்காளர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் எங்களது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சத்தியவசனம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: சத்தியவசனம், 21 வெங்கட்ராமன் தெரு, கமலா இரண்டாவது சாலை, Chinnachokkikulam, Madurai 625002, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 0452-2532316. கைபேசி எண் 9442532316. எமது இமெயில் முகவரி info@sathiyavasanam.in.